இன்றைக்கு பாதைகளின் தடுமாற்றம், பாதைகளில அழகில்லாம போறதுக்கு காரணம் அவருடைய சத்தத்தை கேட்காம, அவரை போதகராய் கொண்டிராம, அவர் போதிப்பதை கேட்காதனாலதான். இதுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அழகா போதிப்பாரு. அன்பான உறவுகளே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. மீகா நான்கு இரண்டிலே அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். பிரியமானவர்களே, அவர் நமக்கு போதகராக இருந்து போதிக்க நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அனுதினமும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், உம்முடைய வசனங்களை எங்களுக்கு போதியும். அவர் கொடுத்துட்டாருங்க, அவர் நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. அதை வாசிக்கும் போது பல விஷயங்கள் நமக்கு புலன்படாது. அப்பெல்லாம் கேட்கணும், இந்த வசனத்தை எனக்கு போதியும். உங்களுக்கு ஒரு போதகர் இருக்கலாம், ஆனால் இயேசுவே பிரதான போதகராக இருக்க வேண்டும். அவர் போதிக்கிற மாதிரி யாரும் போதிக்க முடியாது. நீங்க கேட்க ஆயத்தம்னா அழகா போதிப்பாரு, அழகா நடத்துவார். இன்றைக்கு பாதைகளின் தடுமாற்றம், பாதைகளில அழகில்லாம போறதுக்கு காரணம் அவருடைய சத்தத்தை கேட்காம, அவரை போதகராய் கொண்டிராம, அவர் போதிப்பதை கேட்காதனாலதான். இதுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அழகா போதிப்பாரு. பாதைகள் அழகாக மாறு, பாதை அழகாக மாற அவரை போதகராய் கொண்டு அவருடைய போதகத்தை கேட்டு வாழுங்க. God bless you.